கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்கள் அனைவரையும் நான் வாழ்த்துகிறேன். ஆஹ் இந்த நாளில கூட நம்ம எதை குறித்து நம்ம தியானிக்க போறோம்னு சொன்னா, கிறிஸ்தவ வாழ்க்கையில ஆஹ் நாம் அநேக நேரத்துல நாம் அநேக காரியங்களுக்காய் ஓடி பிரயாசப்பட்டு இதுதான் கிறிஸ்தவ வாழ்க்கையில வெற்றி என்று சொல்லி நினைத்து கொண்டிருக்கிறோம். ஆஹ் நல்லா பணம் சம்பாதிப்பது, நல்லா வந்து நம்ம பிரபலமாவது, நல்ல ஒரு பதவியில இருப்பது, இதெல்லாம் கர்த்தர் நம்ம கொடுப்பார். ஆனா அதுதான் வெற்றியா? ஒரு கிறிஸ்தவ வாழ்க்கையில வெற்றியுள்ள கிறிஸ்தவ வாழ்க்கைன்னா என்ன? நல்ல ஒரு பெரிய வீட்டுல இருப்பது, நல்ல ஒரு கார், நல்ல ஒரு பேங்க் பேலன்ஸ், எல்லாருக்கும் ஆஹ் என்னை பத்தி தெரியுது, பிரபலமா ஊழியத்துல நான் ஃபேமஸா இருக்கிறேன், இதுதான் வந்து ஒரு வெற்றியுள்ள ஒரு கிறிஸ்தவ வாழ்க்கையா? இந்த கர்த்தர் நம்மை பார்க்கும்போது ஓகே நீ சக்சஸ்ஃபுல்லான ஒரு வாழ்க்கை வாழ்றேன்னு கர்த்தர் எதை பார்த்து சொல்லுவார்? நானும் ஊழியத்துல ஆரம்ப நாட்கள்ல நானும் அப்படிதான் நான் யோசித்தேன். சக்சஸ்னா நம்ம வந்து ஊழியத்துல நல்லா ஃபேமஸ் ஆகணும், நிறைய சபைகளை பெரிய பெரிய சபைகளை பிரசங்கம் பண்ணணும், இல்லை நாம வந்து ஒரு பெரிய ஒரு கேதரிங் நம்ம வச்சிருக்கணும், நல்ல ஒரு பெரிய ஒரு சொபிஸ்டிகேட்டடான ஒரு பெரிய பங்களா, ஒரு கார், நல்ல பேங்க் பேலன்ஸ், இதுதான் சக்சஸ் அப்படின்னு சொல்லி நான் நினைத்து வந்து அப்படின்னு ஜெபித்திருக்கிற ஆண்டவரே நான் வந்து இப்படி ஆகணும்னு சொல்லி ஜெபித்த நாட்கள் உண்டு. ஆனா கர்த்தருக்குள்ள வளர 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 ரீசெண்டா நான் கற்றுக்கொண்ட ஒரு காரியம் என்னன்னு சொன்னா, எது கிறிஸ்தவ வாழ்க்கையில வெற்றி? What is success in our Christian life? எப்பொழுது மற்றவர்கள் என்னை பார்க்கும் பொழுது இவருக்குள்ள கிறிஸ்து இருக்கிறார், இவர் ஒரு கர்த்தருடைய பிள்ளை, கர்த்தருடைய பிரசன்னம் இவரிடத்துல இருக்கிறது, இவருக்குள்ளே நான் இயேசுவை காண்கிறேன் என்று சொல்லி என்றைக்கு மற்றவர்கள் என்னை பார்த்து சொல்லுகிறார்களோ அன்றைக்கு தான் என்னுடைய கிறிஸ்தவ வாழ்க்கையில நான் சக்சஸ் சொல்லி சொல்ல முடியும். ஹல்லேலூயா. என்னை பார்க்கிறவர்கள் கிறிஸ்துவை பார்க்கிறார்களா? நான் கிறிஸ்துவை பிரதிபலிக்கிறவனா இருக்கிறேனா? இல்லைன்னு சொன்னால் என் மாம்சத்தை தான் நான் மக்கள் மக்கள் பார்க்கிறாங்களா? என்னை வந்து ஒரு பர்சனா தான் உன்னை பார்க்கிறாங்களா? இல்லை எனக்குள்ள கிறிஸ்துவை பார்க்கிறார்களா? கிறிஸ்துவை நான் பிரதிபலிக்கிறேனா? அதுதான் வந்து மிக முக்கியமான ஒரு காரியம். என்றைக்கு ஜனங்கள் மற்றவர்கள் எனக்குள்ள கிறிஸ்துவை பார்க்கிறாங்களோ அன்றைக்கே நான் வாழ்கிற கிறிஸ்துவ வாழ்க்கைக்கு அது ஒரு பிரயோஜனம், அதுதான் வந்து வெற்றி. பவுல் சொல்கிறார் கலாத்தியர் இரண்டாம் அதிகாரம் இருபதாம் வசனத்துல, சிலுவையிலே நான் அறையப்பட்டேன் அப்படின்னு சொல்றார். I am crucified with Christ. கிறிஸ்துவோடு கூட சிலுவையில் அறையப்பட்டேன், ஆகிலும் பிழைத்திருக்கிறேன், ஆகிலும் நான் அல்ல கிறிஸ்துவே எனக்குள்ள பிழைத்திருக்கிறது. Nevertheless I live, but Christ lives in me. இப்ப வாழ்கிற இந்த கிறிஸ்துவ வாழ்க்கை நான் இல்ல, கிறிஸ்து என் மூலமாய் வாழ்ந்து கொண்டிருக்கிறார், கிறிஸ்து என் மூலமாய் பேசிக் கொண்டிருக்கிறார், கிறிஸ்து என் மூலமாய் ஜெபித்துக் கொண்டிருக்கிறார், கிறிஸ்து என் மூலமாய் காரியங்களை நடப்பித்துக் கொண்டிருக்கிறார், கிறிஸ்து என் மூலமாய் ஜனங்களிடத்துல அன்பு செலுத்துகிறார், கிறிஸ்து எனக்குள்ள இருந்து வாழ்ந்து கொண்டு இருக்கிறார் என்று சொல்லி பவுல் சொல்கிறார். நாம அதை சொல்ல முடியுமா?
அப்போ அந்த ஃபர்ஸ்ட் பார்ட் ரொம்ப முக்கியம். கிறிஸ்துவுடனே கூட சிலுவையில் அறையப்பட்டேன். I am crucified with Christ. நான் என்கிற அந்த வார்த்தை வருது. கிறிஸ்துவன் ஐ ஆம்னா நான், நான் என்கிற என் சுயம், என்னுடைய மாம்சம், என்னுடைய பெருமை, என்னுடைய மாம்சத்தின் காரியங்கள் எல்லாம் நான் சிலுவையிலே அறையப்பட்டிருக்கிறேன். என்னுடைய ஆசைகள் விருப்பங்கள் கூட அதில் அடங்கும் அந்த நான் என்கிற வார்த்தைகள். அப்போ அது எல்லாமே வந்து நான் சிலுவையில அறைய ஒப்பு கொடுக்க வேண்டும். நிறைய நேரத்துல நம்முடைய ஆசைகளை நம்ம விடுவதற்கு அது அது லேசான ஒரு காரியம் இல்லை. எல்லாருக்கும் ஒரு ஆசை இருக்கும்ல, நல்லா நான் இப்படி இருக்கணும், நல்லா சக்சஸ்ஃபுல்லா இருக்கணும், நல்ல வேலை கிடைக்கணும், நல்ல வருமானம் வரணும், உலக பிரகாரமான ஆசைகள் அது எல்லாமே. ஆனா பவுல் சொல்றாரு, அது எல்லாவற்றையும் நான் என்ன பண்ணேன், சிலுவையில அறைந்து விட்டேன். இதுக்கப்புறம் வந்து எனக்குன்ட்டு ஒண்ணும் கிடையாது. என்னுடைய ஆசைகள் எல்லாம், என்னுடைய விருப்பங்கள், என்னுடைய வாஞ்சைகள் எல்லாம் ஒண்ணுமே இல்லை. அவருடைய விருப்பம் என்னுடைய விருப்பமாய் மாறிவிட்டது. அவருடைய சித்தம் என் சித்தமாய் மாறிவிட்டது. அவருடைய நோக்கங்கள் என் நோக்கமாய் மாறிவிட்டது. நான் அவருக்காக நான் வாழ்கிறேன். அவருக்காக நான் வாழும்பொழுது என்னுடைய காரியங்களை அவர் பார்த்துக் கொள்வார். ஹல்லேலூயா. அதுதான் வந்து ஒரு கிறிஸ்தவ வாழ்க்கையில ஒரு வெற்றியுள்ள ஒரு கிறிஸ்தவ வாழ்க்கைன்னா அதுதான். என்றைக்கு என்னுடைய மாம்சம் அழிக்கப்படுகிறதோ, என்னுடைய சுயம் அழிக்கப்படுகிறதோ, என்றைக்கு நான் மரிக்கிறேனோ, நான் பிசிக்கல் டெத்துல என்னுடைய சுயம் என்றைக்கு அந்த காரியங்கள் மரிக்கிறதோ அன்றைக்கு தான் கிறிஸ்து எனக்குள்ளிருந்து உயிர் தெழுவார். அன்றைக்கு தான் கிறிஸ்து என் மூலமாய் வெளிப்படுவார். என்னோட மாம்சம் வெளிப்பட வெளிப்படுகிற வரைக்கும் அவரால் வெளிப்பட முடியாது. கிறிஸ்து உள்ளதான் இருக்கிறார். இயேசு கிறிஸ்து ஏற்றுக்கொண்ட பிள்ளைகள் கிறிஸ்து எனக்குள்ள இருக்கிறார். ஆனா மாம்சம் வெளிப்பட்டு கொண்டு இருக்கும்போது கிறிஸ்து வெளிப்பட முடியாது. ஏதாவது ஒண்ணுதான் வெளிப்படும் வெளிப்படணும். அப்ப அந்த மாம்சத்தை நான் ஒடுக்க வேண்டும், கிறிஸ்து என் மூலமாய் வெளிப்பட வேண்டும் என்று சொன்னால் நான் இன்னும் அதிகமாக கர்த்தரை தேடணும். உபவாசம் பண்ணி நான் ஜெபிக்கணும். வேதம் வாசிக்கிறேன், ஜெபிக்கிறேன், என்ன சரி, உபவாசத்தோடு கூட நான் காத்திருக்க வேண்டும். உபவாசம் பண்ணி நம்ம ஜெபிக்கும் பொழுதுதான் அந்த மாம்சம் ஒடுக்கப்படும். இல்லைன்னு சொன்னா அந்த மாம்சம் அடிக்கடி என்ன பண்ணும், அது அதனுடைய காரியங்களை அது செய்ய ஆரம்பிக்கும். அப்போ உபவாசம் பண்ணி நாம ஜெபிக்கும் பொழுது, உபவாசம் பண்ணி கர்த்தரை பார்த்து நம்ம காத்திருந்து கர்த்தரை தேடும் பொழுது அந்த மாம்சத்தை நம்ம ஒடுக்க முடியும். நம் மூலமாய் கிறிஸ்து வெளிப்படுவார். அதுதான் சக்சஸ்ஃபுல் கிறிஸ்டியன் லைஃப். ஸோ எனக்கு எனக்குள்ள எல்லாருக்குமே ஏதாவது குறைவுகள் இருக்கும். ஸோ அந்த குறைவுகள் எல்லாம் வச்சு நம்ம என்ன பண்ண வேண்டும், விட்டு விட வேண்டும். We have to confess. அறிக்கை செய்து எல்லாவற்றையும் நம்ம விட்டு விட வேண்டும். உபவாசம் பண்ணி ஜெபித்து கர்த்தருடைய பலனை பெற்றுக்கொள்ள வேண்டும். அப்பொழுதுதான் கிறிஸ்து நம் மூலமாய் வெளிப்படுவார். மாம்ச சிந்தையோ மரணம், ஆவியின் சிந்தையோ ஜீவனும் சமாதானமாம். அப்போ உள்ளான மனிதனுக்குள்ள இன்னும் பலப்பட வேண்டும். வேதம் வாசிக்கணும், ஜெபிக்கணும், ஆலயத்துக்கு செல்லணும், ஊழியம் செய்யணும், காணிக்கைகளை கொடுக்கணும், மற்றவர்களை தாங்க வேண்டும், மற்றவர்களுக்கு ஆறு ஆறுதல் கொடுத்து ஆறுதலான வார்த்தைகளை பேச ஜெபிக்க வேண்டும். எல்லாவற்றிலும் கூட உபவாசத்தை நாம் நாம் சேர்த்துக்கொள்ள வேண்டும். அதுதான் முக்கியம். மெயின் காரியம் ஃபாஸ்டிங் அண்ட் ப்ரேயர். அப்படி இருக்கும்பொழுது மாம்சத்தை நாம ஒடுக்க முடியும். நமக்குள்ள வந்து கிறிஸ்து வெளிப்படுவார். That is a successful Christian life. When you when people see Jesus in you, that is a successful Christian life. தேவன் தாமே இந்த வார்த்தைகள் மூலமாக உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. God bless you.